நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு அவர் சதாபிஷேகத்தை முன்னிட்டு இன்னைக்கு சாமவேத பாராயணம் நடந்திருக்கு. சாமவேத பாராயணத்துல இப்ப என்ன விசேஷமா நடக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரண்ய காண்டம் அப்படின்னு சொல்ற கூடிய பர்வால விரத பர்வா, இந்த விரத அனுஷ்டானங்களை நம்ம சரியா அனு அனுஷ்டிக்கலன்னா இந்த ஒரு பாராயணத்தை பாராயணம் பண்ணா நம்ம விரத அனுஷ்டானங்கள்ல அனுசரிச்ச பலன் கிடைக்கிறதுன்னு வேதம் சொல்றது. இந்த விரதத்துல என்ன அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்னா கேட்டாலே போறோம். ஏன்னா கீதையில பெருமாள் என்ன சொல்றார்? யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மி, யாகங்களில் நான் ஜபயாகமாக இருக்கிறேன். நான் வந்து ஜபம்னா என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு காரியம் பண்றோம், ஒரு காரியம் பண்ண முடியல, ஒரு ஹோமம் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு உத்தேசிச்சு அதுக்கு என்னென்ன மந்திரங்கள் வருமோ அந்த மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணாலே அந்த யாகம் பண்ற பலன் கிடைக்கிறது. இப்ப யாகத்துக்கு நெய் சுத்தமா கிடைக்கணும், வெரைட்டி சொல்லி இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுத்தமா கிடைக்கணும், அன்னம் பக்குவமா மடியா வைக்கணும். அதெல்லாம் எதுவுமே சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தா கூட அக்னி பகவானுக்கு நம்ம சேர்க்க முடியாது. அதனால இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக பெருமாள் கீதையிலேயே யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மின்னு சொல்லிடுறார். யாகங்களில் ஜபயாகம், அந்த அந்த மந்திரத்தை, யாகத்துக்கு வர்ற மந்திரத்தை நம்ம வந்து ஜபம் பண்ணிட்டாலே அந்த யாகம் பண்ண பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொல்ல. விசேஷமா அந்த யாகம் பண்றது ஓகே, ஜபம் பண்றது ஓகே, அதுலயும் விசேஷம், அதாவது அரிது அரிது அது மாதிரி விசேஷமா அதுலயும் என்னன்னா சாமவேதத்தை ரூபமா வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்கிறது. சாமவேதமா நம்ம பாராயணம் பண்றோம், ஜபம் பண்றோம் அப்படின்றதுனால இப்ப ஜபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உன்னை தியானிச்சு ஒரு மையத்துல நிக்கிறதா தியானம் சொல்லுவா. ஒரு வேதம் கே கேட்கறது அப்படின்னா அந்த கேட்கறத நம்ம உத்தேசிச்சு உட்கார்றோம் இல்லையா, அதுதான் ஒரு ஜபம். அதை உத்தேசிச்சு ஜபம் பண்ணா சாமவேத பலன், இந்த விரத அனுஷ்டானங்கள் பலன் பலன்கள் வந்து பூர்த்தியா கிடைக்கிறதுன்னு சொல்றது. இந்த சதயாபிஷேகத்துல என்ன விசேஷம் அப்படின்னா நாளைக்கு சொல்ல முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும், எல்லாரும் பிஸியா இருப்பா, வந்தவா இருப்பா. சதாபிஷேகத்துல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, தருணாக்னி ஹோத்ரி நித்யான்ன தாத்தா, ஏ தருணாக்னி ஹோத்ரி நித்யான்ன தாத்தா பதிவிரதாச்ச சஹஸ்ர சந்திர தரிசினா. கிருஷ்ணர் ஒரு வாட்டி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கார், கிழக்க பார்க்க சேவிச்சுட்டு இருக்கார். அங்கேருந்து ருக்மணி வந்து கேட்டா, எல்லாம் எல்லாரும் தான் உங்களை சேவிக்கிறா, நீங்க யாரை சேவிக்கிறீர்கள் கேட்ட உடனே கிருஷ்ணர் பதில் சொல்றார், தருணாக்னி ஹோத்ரி. இப்ப யாகங்கள் அக்னிஹோத்திரங்கள் ஔபாசனங்கள் பண்ணிட்டு இருக்காளே அவளை சேவிக்கிறோமா, நித்தியம் அவ அவளை சேவிக்கிறோமா, அனுஷ்டானங்கள் பண்றவாளை நான் சேவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது யார், ஒரு அஞ்சு பேர் லிஸ்ட் கொடுக்கிறார் அவர். ரெண்டாவது யார் சேவிக்கிறதுனா நித்யான்ன தாதா. தினைக்கும் ஒரு பிராமணனுக்கு போஜனம் பண்ணி வச்சு யாரா வாசல்ல நிக்கணுமா, பன்னெண்டு மணிக்கு யாரா பிராமணன் வராளா சாப்பிடறதுக்குன்னு ஒருத்தர் பிராமணன் போஜனம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும். அப்படி பிராமணன் யாரும் கிடைக்கலன்னா அன்னைக்கு அவ வந்து விரதம் தான், அன்னைக்கு உபவாசம் தான், அன்னைக்கு எதுவும் சாப்பிட மாட்டாவா. அது மாதிரி இருக்கிறவாள் நான் சேவிக்கிறேம்மா. மாசோபவாசி, பக்ஷோபவாசி, பக்ஷ ஏகாதசி, அது மாதிரி உபவாசங்கள் இருக்கிறவாள நான் சேவிக்கிறேன். ஏகாதசி, அமாவாசை, ஸ்ரவணம், அது மாதிரி உபவாசங்கள் இருக்கிறவாள நான் சேவிக்கிறேம்மா. பதிவிரதாச்ச, ஆத்துக்கார் சொல்ற பேச்ச கேட்கிறவாள சேவிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் சஹசிர சந்திர தரிசினஹா. சஹசிர தரிசனம் யாருன்னா ஆயிரம் பிழை பிறையை கண்டவர். நாலாம் மூணாம் பிறை சேவிக்கணும்னு சொல்லுவா. எதுக்கு சேவிக்கணும்னா நம்ம சேவிச்சாலும் ஓகே, இல்ல அந்த சமயத்துல அந்த ரஷ்மி நம்ம மேல பட்டாலுமே உங்களுக்கு வந்து பாக்கியம் தான் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி ஆயிரம் பிறைகள் பண்டவர் அப்படின்னா இந்த எண்பது எண்பத்தி நாலுக்குள்ள அந்த ஆயிரம் பிறைகள் வந்துடும். அதனால அந்த அவாலையும் சேவிக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றேன். சரி, சேவிக்கிறேன் அப்படி ஓகேனா, எதுக்காக சேவிக்கிறேன் அப்படின்னா இந்த எண்பது வயசு இருந்துட்டார் அப்படின்னா அவளை வந்து கிருஷ்ணருக்கு சமமா. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் சொல்றார், நானாவே இருக்கிறேன் ஒரு கூட்டத்துல, அப்படி இருக்க ஒரு கூட்டம் சதாபிஷேகம் ஆறுது, அந்த கூட்டத்துல வந்து நான் வந்து நின்று அவளை லைன்ல நின்று சேவிக்கிறேன்ப்பா, எல்லாரும் நிற்கிற இடத்துல நானும் நின்று அவரை சேவிக்கிறேன். அவ்வளோ உன்னதமான சதாபிஷேகமானது நாளைக்கு நடக்க போறது. அதே அதை உத்தேசிச்சு இன்னைக்கு வேத பாராயணம் நடந்திருக்கு. இந்த வேத பாராயணத்துல பலன் எல்லாருக்கும் போய் சோர் சேரணும். ஏன் ஆத்துல ஏன் வேத பாராயணம் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டெல்லாம், வேத பாராயணம்னா என்ன அப்படின்னா சயின்டிபிக்கா சொல்றேன். வேத பாராயணம்னா என்ன அப்படின்னா அது வந்து ஒரு வைப்ரேஷன். வைப்ரேஷன் இப்ப என்ன, ஒரு ஒரு ஆத்து பெருமாளுக்கு நம்ம வேத பாராயணம் பண்றோம். வேத பாராயணம் பூர்த்தியா பண்ணா என்ன விஷய பலன் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு உண்டான வைப்ரேஷன் தான் அது. இப்ப ஒருத்தர்கிட்ட சோகமா இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட போய் நம்ம பேசுறோம் அப்படின்னா ஆஹ் பேசணும்னு என்ன ஆகுது? உங்கள்கிட்ட பேசினப்பா இன்னும் பாதி பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த பேட் வைப்ரேஷன் உள்ள நம்ம போய் அவர்கிட்டே நம்ம அந்த வைப்ரேஷன் வாங்கிட்டு வரோம். கோவிலுக்கெல்லாம் போனா ஏன் குட் வைப்ரேஷன் சொல்றோம்னா அங்க வேத பாராயணம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஏன் ஆத்து பெருமாளுக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். ஏன் அப்படின்னா பண்ணா என்ன பலன் அப்படின்னா நீ கோயிலுக்கே போக வேண்டாம், அந்த அந்த ஒரு என்ன சொல்றது திருப்தி, அந்த ஒரு சாந்தி வந்து ஆத்து பெருமாளுக்கே கிடைக்கும். ஆத்துல வேத பாராயணம் மாசம் ஒரு பாராயணம், ஒரு ஒன் ஹவர் பாராயணம், ஆத்துல அந்த பாராயணம் எதுக்காகனா பெருமாளுக்காக தான் பண்றோம். ஏன்னா பெருமாளோட மூச்சு காற்றாவே இருக்கான் வேத பாராயணம். பெருமாள் இப்ப கோவிலுக்கெல்லாம் போனேன் பாராயணம் பண்றேன் அப்படின்னா முன்னாடி வேத பாராயணம் பெருமாள் கர்ப்ப கிரகத்துல உள்ள இருக்கிற வரைக்கும் அவ வெளில தான் இருப்பா. பெருமாளுக்கு தோளுக்கு நாளுக்கு ஏனையா ஏழை பண்ணியாச்சு, பெருமாளை ஏழை பண்ணியாச்சுனாலே பெருமாளுக்கு பின்னாடி வேத பாராயணம். நாலு வீதி போனாலுமே இப்ப ஊ அந்த நாலு வீதி போனா முன்னாடி வேத பாராயணம் வருவா. பெருமாள் இருந்து இங்கேருந்து ஏதாவது வெளியூர், அதாவது இப்ப மயிலாப்பூர்லேருந்து மாம்பழம் வர அப்படின்னா அந்த ஒரு கட்டத்து வரைக்கும் தான் அவ வந்து பிரபந்தகாரா வருவா. அந்த ஊர் எல்லை வரைக்கும் தான் பிரபந்தகாரா. அதுக்கப்புறம் அவ ஊர் எல்லை தாண்ட மாட்டான். பிரபந்த பிரபந்தம்ன்றது ஊர் எல்லை வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் தாண்ட மாட்டான். அதுக்கப்புறம் யார் வருவான்னு பார்த்தா வேத பாராயணக்காரன் தான் பின்னாடி வருவான். ஏன் அப்படின்னா யஸ்வனிஷ்டசதம் வேதாஹா, பெருமாள் வந்து வேதத்தை தான் மூச்சு காற்றா வாங்குறாராம். கர்ப்ப கர்ப்ப கிரகத்துல உள்ள குழந்தை உள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. வெளில வந்துட்டா எப்படி அதுக்கு ஆக்சிஜன் தனியா தேவைப்படுறதோ அதே மாதிரி பெருமாள் பெருமாள் கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளில வந்தாச்சுன்னா அவளுக்கு வேத பாராயணம் இல்லாம பெருமாளுக்கு பெருமாளுக்கே தேவைப்படுறது. ஏன் அப்படின்னா அவருக்குமே பெருமாள் குட் வைப்ரேஷன், அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன். இந்த குட் வைப்ரேஷன் பக்கத்துலேயே இருந்துட்டா இப்போ உங்ககிட்ட சொன்னம்பா எனக்கு பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குன்னா அது பேட் வைப்ரேஷன். இதே வேத பாராயணம் நடக்கிறது அந்த ஒரு வைப்ரேஷன் ஒரு சுத்தி இருக்கும்னு சொல்றேன். அந்த வேத பாராயணம் நடந்தா நம்ம அங்க இருந்தாலே கே உட்கார்ந்து கேட்கணும், அந்த அங்க இருந்தாலே நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கிறது. அந்த பலன் கிடைக்கிறதுனால நம்மளுக்கு ஆத்ம அந்த மனசு எல்லாமே வந்து ஒரு தெளிவு அடைகிறது, ஒரு சாந்தி கிடைக்கிறது. அந்த மனசு சரியா இருந்துட்டாலே எல்லாமே சரியா இருந்துடும். அதுக்காக தான் ஒரு அந்தந்த காலத்துல அப்பப்ப பார்த்தீங்கன்னா ஆத்து வாசல் தின்ன கண்ணு கட்டி வச்சு அதுல வேத பாராயணம் நடக்கும். ஒரு ஒரு ஆத்துலயும் போகும்போது வந்து உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு போவோம். பாராயணத்துல வீதி புறப்பாடு நடக்கிறதுனா ஒரு ஆத்துக்கு வந்து உட்கார்ந்துருவா. உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேதம் சொல்லிட்டு திருப்பி போ. அவ வந்து பாத பிரக்ஷாலனம் பண்ணி இப்போ எதுக்க வேத பாராயணம் இன்னும் விசேஷமா என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு பவனம் இப்ப ஆத்து வாசல்ல பவனம்னு இப்ப நிருசிம்ம பவனம், சேஷாதிரி பவனம், அப்படியே பவனம் பவனம் எழுதி வச்சிருப்பான் அந்த காலத்துல. அந்த ஆத்துல வந்து வேத பாராயணக்காரா வந்து இந்த கால் அலம்பி அலம்பி அந்த வாசல் இடம் வந்து சே சேரா இருக்கணுமா, கொத கொதன்னு இருக்கணுமா. அங்க மகாலட்சுமி இருக்காளாம். அந்த லக்ஷ்மி உள்ள வந்து வந்து அந்த அழுக்கா இருந்து பாருங்க, அதுல வந்து மகாலட்சுமி வந்து நித்திய நிவாசம் பண்றாளாம். இப்ப அது மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்னா என்ன பண்றது மாமா அப்படின்னு கேட்டா பவனத்துல இருந்து அந்த பகார ஸ்தத்ர லுப்பியதே, பகாரமானது ஓடி போயிடுவான். எப்படின்னா பகாரம் ஒரு ஆத்துல பவனம்னு இருக்கு, இந்த பகாரம் அந்த பேண்ட் போயிடுச்சுன்னா வெறும் பலம் ஆயிடுமா. அது அந்த ஆகமானது பகார ஸ்தத்ர லுப்பியதே அப்படின்னு சொல்ற. அந்த பகாரமானது ஓடி போயிடுச்சுன்னா அந்த ஆகமே வனத்துக்கு சமம்பா. அதனால சாதா சாதாரணமா நினைச்சுக்காத. இது மாதிரி ஒவ்வொரு தினமும் இதான் விசேஷமா. அந்த காலத்துல மாசம் மாசம் வேத பாராயணம் நடக்கும். இப்பெல்லாம் முடியல. ஒரு அக்கேஷன்னா அண்ணாட்ட தான் சொன்ன, ஒரு வேத பாராயணம் வச்சுக்கணும்னா ஆத்துல ஆத்துல வச்சிருந்தாதான் விசேஷம். இப்ப உதரசாந்தி எல்லாம் நடக்கிறது. உதரசாந்தி நடந்தாலுமே அது மண்டபத்துல வச்சுக்கிறான். மண்டபக்காரன் தான் வாகுதுன்னு போறான். ஆத்துல ஏதாவது ஒரு வேத பாராயணம் இல்ல ஏதாவது ஜபங்கள் ஆத்துல வச்சிருந்தாதான் ஆத்துக்கு புண்ணியம், நம்ம சுத்தி உள்ள வாழ்க்கை புண்ணியம் அப்படின்றதுக்காக நம்ம ஆத்த வேத பாராயணம் நடந்திருக்கு. இதனால எம்பெருமான் சந்தோஷிச்சு சகல விதமான சேஷ.